தற்போதைய அண்மை செய்தி, டிசம்பர் 11ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரை கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாகவும் தற்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருவதற்காக நமது தலைமை செய்தியாளர் சிவா இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சிவா, உங்க தகவல்களை சொல்லுங்க.
ராதிகா, தென்மேற்கு அரபிக்கடல் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது என்றும், இன்று பூமத்திய ரேகை ஒட்டியிருக்கக்கூடிய இந்திய பெருங்கடல் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது என்றும், இதன் காரணமாக 7ஆம் தேதி வாக்கில் தெற்கு வங்கக்கடலுடைய மத்திய பகுதியில ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என்றும், இது மேற்கு வடமேற்கு திசையில நகர்ந்து 12ஆம் தேதி வாக்கில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில இலங்கை தமிழகம் ஒட்டி கடற்கரையை நோக்கி நகரக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இதனுடைய தாக்கம் என்பது தமிழகத்துல எந்தெந்த நாட்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதனையும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அந்த அடிப்படையில 11ஆம் தேதி அன்று தமிழகத்தின் பரவலாக இந்த டெல்டா மாவட்டங்கள்ல மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மற்றும் ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்கள்ல ஓரிரு பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதே போன்று 12ஆம் தேதியும் செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்கள்ல கனமழைக்கான ஒரு தாக்கம் இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் கணித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகருடைய ஒரு சில பகுதிகளில் அதிகாலை வேளைகளில் பனிமூட்டம் காணப்படும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதிகபட்சமான வெப்பநிலை என்பது 32 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கணித்திருக்கிறது. மீனவர்களுக்கான அந்த எச்சரிக்கையை பொறுத்தவரை 7ஆம் தேதி அன்று தென்கிழக்கு வங்கக்கடலுடைய தெற்கு பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 55 கிலோமீட்டர் வேகத்திலும், 8ஆம் தேதியும் அதே போன்ற ஒரு வேகத்தில் காற்றினுடைய தாக்கம் இருக்கும் என்றும், அதே போன்று 9ஆம் தேதி தெற்கு வங்கக்கடல் பகுதியில் இருக்கக்கூடிய மத்திய பகுதிகளின் மேல் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்றும், 10ஆம் தேதியும் இதே போன்ற ஒரு நிலை இருக்கும். எனவே மீனவர்கள் அந்த பகுதிகளில் கடலுக்குள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்ற ஒரு அறிவுறுத்தல் வானிலை ஆய்வு மையம் மூலமாக வழங்கப்பட்டிருக்கின்றது. ரேவதி.
உங்க தகவல்களுக்கு நன்றி சிவா.